rishabam,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2024 ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். திருக்கணித பிரகாரம் இந்த மாதத்தில் 2-3 கிரகங்கள் 2-3 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துகிட்டு இந்த மாதம் எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு பார்க்குறோம். நீங்கள் ரிஷபராசியில் பிறந்திருக்கீங்கனாலே உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு தெரியும், சுக்கிர பகவான். இவர் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா மகம் பூரம் உத்திரம் இந்த நட்சத்திரத்தில் புதனோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். 4ஆம் இடம் அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் கல்வி ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா குறிப்பாக உங்களுடைய ராசியிலே குரு பகவானும் செவ்வாயும் சேர்ந்து இருக்காங்க. அப்படி இருக்கிறது உங்களுக்கு ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. கடந்த காலங்களில் இருந்த குழப்பமான ஒரு மனநிலைகள் நீங்கி ஒரு இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. வருங்காலங்களையும் குரு பகவான் உங்கள் ராசியிலே இருப்பார். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு தெய்வ சக்தி, தெய்வ அனுகூலம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்குறோம். வருமானங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த செலவினங்கள் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை எதிர்பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நார்மலாக தான் இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவான், அப்புறம் அவர் இந்த மாதம் 16, 17 தேதிக்கு அப்புறம் அவர் நட்சத்திரங்கள் மாறுறாரு. அப்படி இருக்கக்கூடிய ராசியும் மாறுறாரு. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் இந்த மாதம், குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது தமிழ் ஆடி மாதம் ஒரு பாதி தேதியும் ஆவணி மாதம் பாதி தேதியும் தமிழ் மாதம் கலந்துருக்கும். ஆகையினால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிடில் வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் பெரிய லெவலில் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்னன்னு பாருங்கள். இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது, எப்படி அதை டேக் ஓவர் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். சில விஷயங்களை நீங்கள் யோசிக்காதீங்க, துணிஞ்சு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் இந்த மாதம் பெருசாக ஒன்றும் போஸ்ட்போன் பண்ணாதீங்க. ஒரு டெசிஷனை கரெக்டாக எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிரக நிலைகள் இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகளை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இருக்கார். நம்முடைய ஆத்மா சூரியன், ஆகையினால் அவர் உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க. ஸோ இந்த மாதம் முழுவதும் உறவுகளால் நன்மை, உறவுகளால் நமக்கு மன வருத்தங்கள் ரெண்டும் கலந்துருக்கு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஒன்று சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ப்ராப்பர்ட்டி சேல் மட்டும் இல்லை, நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது எப்படி நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வாங்குவதற்கு யோகம் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதம் வாங்குவீங்க. விற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு விற்பீங்க. இதுதான் விஷயம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ், சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள், நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு, நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள் வாங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு உருவாகும் அல்லது அதுக்கான சூழ்நிலைகள், சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம், பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. உறவுகளாலும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெருசாக நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய காரியங்கள் நார்மலாக இருக்கும். அதுக்காக உங்களுடைய முயற்சியை விட்டுற வேண்டாம். முயற்சி நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இறையருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு. நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதுக்கான ஒரு ரெகக்னைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பயணங்களும் உங்களுக்கு நன்மையை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போ எல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு, போராட்டங்கள் இருக்குது, நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இறை அருள் யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அது இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னா, வேலை இருக்குது. பட் வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வேலையில் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை என்பது இருக்குது. அல்லது வேலையை பற்றி ஒரு ஃபியரிங் என்பது இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே நீங்கள் வேலை அப்படின்னா நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், நல்ல ஒரு பேர் போன கம்பெனிகளை நீங்கள் ஒர்க் பண்ணுறதாக இருக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எவ்வளோக்கு பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் வேலையில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லை, ஒரு இன்சென்டிவ் எதுவுமே கிடைக்கல அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. ஸோ ஜாப் இருக்குது அப்படின்னு மாத்திரம் நினைங்க. அந்த எந்த ஒரு உயர்ந்த பதவியில் நீங்கள் இருந்தாலும் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருக்கும். அது மாதிரியான சூழ்நிலைகளையும் எண்ணங்களையும் மாற்றுங்க. நமக்கு வேலை இருக்குங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தால் தான் நீங்கள் ஃப்யூச்சரில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். நல்லா உங்களுடைய கரியரில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து எப்பயுமே பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கல, அல்லது நமக்கு நம்முடைய சுப்பீரியர் நமக்கு அக்செப்ட் பண்ணலை அல்லது கோஆப்ரேட் பண்ணலை அப்படின்னு இந்த மாதம் நினைக்காதீங்க. பட் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர்களால் உங்களுடைய ப்ரொஃபஷன் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் லோன் வாங்குகிறேன், கடன் வாங்குகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த கடன் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. அது மட்டுமல்ல, நான் இந்த மாதத்தில் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன்னா லோன் வரதுலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட்டு வரலைன்னா கவலைப்படாதீங்க.
அது மட்டும் இல்லை, வழக்குகள் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது அப்படிங்கிறவங்க ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த மாதம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் கவனம், குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய கலைத்துறை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் சுமாராக இருக்குது. ஸோ யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது. இந்த மாதம் சொல்லிக்கொள்கிற அளவுக்கு பெரிய லெவலில் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இல்லை. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஹெல்த் வைஸில் கவனமாக நீங்கள் இருங்க. இந்த மாதத்தில் நான் பெருசாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் பொறுமை, நிதானம். லாட்ரி டிக்கெட் வாங்கணும், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எல்லாமே அடக்கி வாசிங்க, எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். ஸோ இன்றைக்கி கிரகங்கள்லாம் எங்களுக்கு 5ஆம் இடத்துல கேது. 5ஆம் இடம் is a temptation, உங்களுடைய உணர்வுகளை தூண்டுவது, ஒரு காரியத்தை செய்யாதீங்கன்னு செஞ்சு பார்ப்போங்கிற எண்ணத்தை தோற்றுவிப்பது, அது மாதிரியான அந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை செய்யும். நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலங்கள் அல்லது திருடு போவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. அதனால் கிரக நிலைகள் சுமாராக இருக்கிறதுனால பொறுமை, நிதானம், யூக வணிகங்கள் அத்தனையிலும் கவனம். நான் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குது. நான் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா இருக்குமாண்ணா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. ரொம்ப நாளாக உங்களுக்கு மேரேஜ் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இறை அருளால் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதம் நான் பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்பட்றவங்கெல்லாம் இந்த மாதம் நீங்கள் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு பக்கம் நண்பர்களால் மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் பிரச்சனை கலந்து இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக அடிவயிற்றில் பிரச்சனைகள், விஷனில் பிரச்சனைகள், சளி தொல்லைகள் ஏற்படாமல் பார்த்துங்க. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.